ార్ గురించి కోదాన్ సార్ ఆర్గనైజ్ చేసేదానికి చాలా థ్యాంక్స్ కానీ ఈ డిలిమిటేషన్ గురించి విసికే పార్టీ ఫస్ట్ ట్వంటీ ట్వంటీ త్రీ లోఎన్కే పార్టీ దీన్ని రైజ్ చేసేదానికి ముందు ఒక పార్టీ దీన్ని రైస్ వేసిందంటే అది బీసీకే పార్టీ ట్వంటీ ట్వంటీ త్రీ అక్టోబర్ లో దెన్ ట్వంటీ ట్వంటీ ఫోర్ జనవరిలో మన బీసీకే కాన్ఫరెన్స్ లో అగైన్ ఒక రెసల్యూషన్ పెట్టింది డీ లిమిటేషన్ కోసం అగైన్ ఇప్పుడు ఆల్ పార్టీ మీటింగ్ జరిగేదానికి ముందు కూడా డిఎంకే పార్టీ అది ముందు తీసుకొని వచ్చేదానికి ముందు ఫస్ట్ ఫస్ట్ దాన్ని డిఎంకే ఒక మెమోరండమ్ ఇచ్చింది బీసీకే పార్టీ డీ లిమిటేషన్ గురించి అది లేకుండా ఇక్కడ తెలంగాణలో కూడా ఫస్ట్ ఫస్ట్ కూడా ఇచ్చే పార్టీ అనేది మీకు చెప్తాడెంట్ ఆఫ్ డిజే ప్రొఫెసర్ కోదండరామ్ సిస్టర్స్ ఐ లైక్ టు Express my sincere thanks to our beloved leader Professor Gawadana Ram for organizing this historical event, and also has given a great opportunity for me to deliver a speech on delimitation. One second, I would like to speak in Tamil. रातर மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் எனது கோத நிர்வாகம் சார் வேதிக்க வேறு அந்த அன்னை லீடர்ஸ்க்கு நமஸ்காரம் நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் சட்டமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை தொடர்பாக இங்கே நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம் பார்லிமெண்ட் சீட்டு அசம்பிளி சீட்டு நான் டீ லிமிடேஷன் குறித்து இப்படி மரம் சர்ச்சை செய்து இது மிகவும் முக்கியமான ஒரு தேசிய பிரச்சனை இது அதிமுக்கியமான ஒரு நேஷனல் ப்ராப்ளம் இது இந்திய ஒற்றுமைக்கு அல்லது ஒருமைப்பாட்டுக்கு எதிராக நாம் பேசவில்லை மனமோ இந்தியா யூனிட்டிக்கு வெதிரேட்டுக்காக நாம் மாட்டலாடலேது நாட்டின் ஒற்றுமையை கருத்தில் கொண்டு இந்த விவாதத்தை நாம் நடத்துகிறோம் ஆனால் தேசம் யூனிட்டினை மனசு சேர்த்தோம் பாரதிய ஜனதாவை அதன் உண்மையான முகத்தை நாம் புரிந்து கொண்டால் தான் அவர்களின் அரசியல் நடவடிக்கைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் భారతీయ బీజేపీ పార్టీని ఒరిజినల్ ఫేస్ మనం అర్థం చేసుకుంటేనే వాళ్ళు పొలిటికల్ యాక్టివిటీస్ మనం అర్థం చేసుకుంటాం వెరుమన ఇది అరసియల్ పార్వ కొన్ని మట్టిమే పార్టీ ఉండకూడదు దీని పాలిటిక్స్ రాజకీయం మా అని మాత్రమే చూడకూడదు భారతీయ జనతా ఎందుకు అరసియల్ ఇయ్యాలి బీజేపీ పార్టీ అనేది ఒక పొలిటికల్ పార్టీ ஆனால் அது ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு அரசியல் பிரிவு என்பதை முதலில் நாம் ತಿಳಿದொள்ள வேண்டும். ஆனே அது ஆர்எஸ்எஸ் ஒரு politcal branch ஆர்எஸ்எஸ் என்பது முழுக்க முழுக்க பிராமணர்களுக்காக பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலாச்சார, சமூக இயக்கம். ஆர்எஸ்எஸ் అనేది బ్రాహ్మణుల కోసం వాళ్ళు వాళ్ళు రక్షించు కోసం వాళ్ళ డెవలప్‌మెంట్ కోసం పుట్టినది ஆர்எஸ்எஸ் అనే ఒక சுருக்கமாக சொன்னால் அது பிராமணர்கள் சங்கம் அது அது பிராமணர்கள் சங்கம் பிஜேபி என்பது தலைமை தாங்கி வழிநடத்தப்படக்கூடிய ஒரு அரசியல் பிரிவு பிஜேபி இம்ப்ளிமெண்ட் செய்தது பிஜேபி யோகா லட்சியம் அது அனைவருக்குமான அரசியல் கட்சி என்பதை விட இந்து மதத்திற்கான ஒரு அரசியல் கட்சி என்று

இங்க மேல இருக்கிற நாம் யாரும் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை வேதிக்கும் மீது இந்து இந்து மதாணிக்கு வெத்திரைக்கும் இவரு ஏது சொல்ல போனால் சமூக அடையாளத்தின்படி கலாச்சார அடையாளத்தின் படி நாமும் இந்துக்கள் தான் இக்கட உண்டியவர்களும் அந்த மரமோ கூட இங்க இந்துக்கள் இந்து வாளுமே இந்துக்களின் கடவுள் நம்பிக்கை என்பது வேறு ஆர் எஸ் எஸ் பிஜேபி செய்யக்கூடிய இந்துத்துவ அஜெண்டா என்பது வேறு தேவின் நம்ப அது வேறு இக்கட ஆர் எஸ் எஸ் வாழ் வேறு இந்துத்துவ அஜெண்டா அது வேறு அதாவது இந்து இசம் என்பது வேறு இந்துத்வா என்பது வேறு இந்து இசம் அனைத்து வேறு இந்துத்வா அனைத்து வேறு இந்து இசம் என்பது இந்து சமூகத்தினரின் ஆன்மீகத்தோடு தொடர்புடையது கடவுளோடு தொடர்புடையது இந்து இசம் அணியது கனெக்ட் ஆனால் இந்துத்துவா என்பது அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது இந்துத்வா அணியது கம்ப்ளீட்கா வேறே இந்துத்துவா அணியும் இந்துத்துவா என்பது ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஆகிய அமைப்புகளின் அரசியல் செயலித்துக்களாகும் హిందుత్వ అనేది బిజెపి ఆర్ఎస్ఎస్ వాళ్ళు పొలిటికల్ యాక్టివిస్ యాక్టివిటీస్ గా ఉండేదే హిందుత్వ పాలసీ நாம் எதிர்ப்பது ஆர் பிஜேபி அரசியல் செயல் திட்டங்களை தான் எதிர்க்கிறோம் எதிர்க்கு அப்போது பிஜேபி அப்போ ஒரு சாதாரண இந்துவின் கடவுள் நம்பிக்கையை நாம் எதிர்க்கவில்லை இந்து சாதாரண இந்து ஆயன உள்ள உண்டிய மனம் எதிரைக்கும் செய்யலேது ஒரு சாதாரண இந்துவின் ஆன்மீக நம்பிக்கையை நாம் எதிர்க்கவில்லை

எனவே நாம் இந்துஇசம் என்பதையும் இந்துத்துவா என்பதையும் போட்டு கோயில் கொள்ளக்கூடாது ம தானியமாக தான் மரம இந்துஸும் இந்து இசம் அணியது இந்துத்துவா அணியது மரமும் கல்வி செய்யக்கூடாது இது அது அறிவேறு இந்துத்துவா என்பது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் நடவடிக்கை ஆகும் இந்துத்துவா அணியது ஏன் பண்ணிட்டு கப்பலிட்டு அது ஆர்எஸ்எஸ் பொலிட்டிக்கல் கெய்ன் கோசம் உண்டே ஆர்டிவிடிஸ் மோடி அமித்ஷா போன்றவர்கள் ஆர் எஸ் எஸ் ஆல் வளர்க்கப்பட்ட அரசியல் சக்திகள் மோடி அமித்ஷா ஆர் எஸ் எஸ் வாழ் பெருக ஆர் எஸ் எஸ் கோரி மோடி அமித்ஷா வாழ் அவர்கள் ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் ஆட்சி கூறுகிறார்கள் ஆக்டிவிட்டீஸ் அஜெண்டா இம்ப்ளிமெண்ட் மோடி அமித்ஷா பரிபாலனம்

సట్టే జనాయతే ఇప్పటికి కై ఎడుతున్నారు ఇప్పుడు ఏం చేస్తున్నారు అంటే దాన్ని ఇంప్లిమెంట్ చేసేదానికి చట్టాన్ని ఒక వెపర్ గా తీసుకున్న ఉన్నారు చట్ట విరోధ చేయలై చట్టత్తి కొట్టేసే రాదు చట్టానికి విరోధమైన ఒక యాక్టివిటీని చట్టంతోనే చేస్తా ఉన్నారు జనాయతి పెట్టుబడి చేయడానికి జనాయతి పనిపెడుతుంది జన డెమాక్రసీ ప్రజాస్వామ్యాన్ని మాడ్రేట్ చేసేదానికి ప్రజాస్వామ్యాన్ని చేతిలో తీసుకున్నారు

அம்பேத்கர் அம்பேத்கர் மெஜாரிட்டிசம் தானி குறித்து ஏன் செப்படர் ரவிக்குமார் இக்கடி செப்பார் மெஜாரிட்டேரியம் என்பது பெரும்பான்மை வாதம் என்பது உலகம் முழுவதும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஜனநாயக கூறு మెజారిటీనిజం అనేది వరల్డ్ వైడ్ గా అన్ని దేశంలో అక్సెప్ట్ చేసుకున్న ఒక సిస్టమ్ అది ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் மெஜாரிட்டேரியனிசம் என்பது அரசியல் மெஜாரிட்டியாக இல்லாமல் அரசியல் பெரும்பான்மைவாதமாக இல்லாமல் கம்யூனல் மெஜாரிட்டியாக இருக்கிறது மதம் சார்ந்த சாதி சார்ந்த பெரும்பான்மையாக இருக்கிறது என்று అంబేద్కర్ కానీ ఇక్కడ నిజం ఎట్లా ఉంది అంటే పొలిటికల్ మెజారిటీ లేకుండా కమ్యూనియల్ గా రిలీజియస్ గా ఇక్కడ మెజారిటీ నిజం ఉందని డాక్టర్ అంబేద్కర్ గారు చెప్పి ఉన్నారు బిజెపి இந்த மத பெரும்பான்மையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் பிஜேபி மெஜாரிட்டி லீஸ் மெஜாரிட்டி லீஸ் வாழ்க்கை சாதக பிஜேபி கிடைக்கிற மெஜாரிட்டி பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி அல்ல கம்யூனல் மெஜாரிட்டி பிஜேபிக்கு வச்சு மெஜாரிட்டி அனைத்து ஏன் அண்டே அது பொலிட்டிகல் மெஜாரிட்டி காது அது கம்யூனல் மெஜாரிட்டி அந்த கம்யூனல் மெஜாரிட்டி என்பது இங்கே சமூகத்தில் இயல்பாக இருக்கிறது ஆஹ்யூனல் மெஜாரிட்டி அனைத்துல அட்லிஸ்ட் சொசை அட்ல உண்டு இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை

அதனால் இந்து பெரும்பான்மையை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே சிறுபான்மை மக்களின் மீது வெறுப்பை கிடைக்கிறார்கள் இந்து மெஜாரிட்டி அது பணி செய்துள்ளார் அதனால் படிப்படியாக

அந்த அவர்கள் என்பதையும் அட்லனே அட்ளேடேஷன் அதாவது சிறுபான்மை சமூகத்தினரை பலவீனப்படுத்துவதற்கு இந்த டீலிமிடேஷனை பயன்படுத்த பார்க்கிறார்கள் మైనారిటీస్ ని బలహీనం చేసేది ఎట్లా అని వాళ్ళు దీన్ని వెపర్ చూస్తా ఉన్నారు అది ఎప్పటి చెయ్యముడియం ఎన్న కేల్వి ఏడు దాన్ని ఎట్లా చెయ్యాలా ఎట్లా చేస్తారని ఒక మనకు క్వశ్చన్ వస్తుంది డీలిమిటేషన్ దానికి ఇరంటి ముఖ్య కూరగడు ఉన్నాయి డీలిమిటేషన్ అనేది రెండు ఫ్యాక్టర్స్ ఉంది ఒందు నంబర్ ఇన్నొండు బౌండరీస్ ఒకటి నంబర్స్ ఇంకొకటి బౌండరీస్ ఇప్పుడు ఇరుపది ఐదు వచ్చిన మూడు

வலுவாக இருக்க கூடாது அந்த எண்ணிக்கை அந்த அந்த வலு அந்த பவுண்டரிஸ் அதாவது சிறுபான்மை மக்கள் வலுவாக இருக்கக்கூடிய தொகுதியை உடைத்து அந்த வார்த்தைகளை சிதறடிப்பது அக்கடை ஏன் சொன்னார் என்று மைனாரிட்டிஸ் மெஜாரிட்டிஸ்ல உள்ளாரோ అప్పుడు బౌండరీస్ వేసేటప్పుడు డిమిటేషన్ లో బౌండరీస్ చేసేటప్పుడు ఎది వరకు వస్తుంది అనేది చెప్పే చేసేటప్పుడు వాళ్ళు ఏం చేస్తున్నారంటే ముస్లింస్ ఎక్కడ ఎక్కువగా ఉన్నారో దాన్ని డివైడ్ చేస్తున్నారు ఇక్కడ పాది అక్కడ ఆఫ్ గా పోయేట్లు వాళ్ళు ఆ కాన్స్టిట్యూన్స్ ని డిసైడ్ చేస్తున్నారు అలా ఒరే తొగుదిక్కుని ముస్లిం గే వెచ్చి పెరగకూడే అలవుకి కనీసమాక ఇరుండాలి అంద వాక్కాలని ఆ ఒక కాన్స్టిట్యూన్స్ లో ముస్లిం ఎక్కువగా ఉంటే వాళ్ళు డిసైడింగ్ ఫ్యాక్టర్ గా విన్నబుల్ గా ఉంటే దాన్ని డివైడ్ చేసి ఇక్కడ సదం చేసేసి అక్కడ సదం చేసేది అది కూడా దళిత్ అట్లనే దళిత్ ఓట్స్ ని అట్లనే చేస్తున్నారు ఆ రెండు ముఖ్యమైన కారణాలు కాక డిలిమిటేషన్ అవగే కయ్యోడు కరాక దాని వల్ల ఈ రెండు ఫ్యాక్టర్స్ కోసమే వాళ్ళు ది డిలిమిటేషన్ వాళ్ళు చేతిలో ఉన్నారు இது அகில இந்திய முழுவதும் உள்ள பிரச்சனை இது ஆல் இந்தியா உள்ள ஒரு ப்ராப்ளம் வந்து வட இந்திய மாநிலங்களில் உள்ள இந்துக்களை மட்டுமே மதத்தின் பெயரால் ஒருங்கிணைத்துவிட்டால் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி இருக்க முடியும் என்று நம்புகிறார்கள் நார்த் இந்தியால உள்ள இந்து மாத்திரமே வாழ்ந்து ஆர்கனைஸ் எப்படி மரமே இக்கட பரிவாரம் செய்தாமே வாழ்ந்து அனுபவம் உண்டாரு உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் பீகார் சத்தீஸ்கர் உத்தரகாண்ட் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா கூட இந்த இந்த மாநிலங்கள் ஒரு ஏழு எட்டு மத்திய மாகாணங்கள் சென்ட்ரல் பகுதியிலே உள்ள இந்துக்களை மட்டுமே எண்ணிக்கையை கூட்டி தக்க வைத்துக் கொண்டால் தொடர்ந்து அவர்கள் ஆட்சியில் இருக்க முடியும் என்று நம்புகிறார்கள் இந்தி பே உத்தரப்பிரதேசம் பீகார் ராஜஸ்தான் பிரதேசம் அக்களை உண்ட சீட் இன்க்ரீஸ் பரிவாதம் அஜெண்டா இதை செய்கிறார்கள் என்றால் அவர்களை அசைக்க முடியாத அளவுக்கு வலுப்பெற்று விட்டால் அவர்களின் உண்மையான இலக்கை அடைந்துவிட முடியும் டார்கெட் அஜெண்டா இங்கே சமூக கோட்பாட்டை வா அஜெண்டாந்தோசிகர் தர்மத்தை வர்ணாசிரம தர்மத்தை தர்மத்தை மத தர்மத்தை இங்கே நிலைநாட்டுவதற்கு அது ஒன்றுதான் வழி இக்கட இந்த சனாதன தர்ம தர்மா வர்ணாசிரம தர்மா மனு தர்மா அக்கட గట్టిగా రావాలనే వాళ్ళు ఇక్కడ ప్రయత్నం ఈ ప్రయత్నం చేస్తున్నారు ఓబీసీ షెడ్యూల్ కాస్ట్ షెడ్యూల్ ట్రైబ్స్ మైనారిటీస్ ఇవర్ హెడ్ ఎడో వికెట్ సమూహ కులీన ఓబీసీ ఎస్సీ ఎస్టీ వీళ్ళు రిజర్వేషన్ రిజర్వేషన్ ఉండే కమ్యూనిటీస్ అవర్గే నాలుగు నాలుగు అధికారతో నోకి వరుగారు ఇప్పుడు ఇప్పుడు ఓబీసీ ఎస్సీ ఎస్టీ వాళ్ళు దగ్గర దగ్గరగా పవర్ టు உள்ளிட்ட அவர்கள் மாறிவிடுவார்கள் ஓபிசி ஷெட்யூல் காஸ்ட் ஷெடியூல் அண்ட் மைனாரிட்டி

தென்னிந்திய மாநிலங்கள் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக சரியாக தீவிரமாக நடைமுறைப்படுத்திய மாநிலங்கள் தென்னிந்திய மாநிலங்கள் மக்கள் தொகையின் வளர்ச்சி சதவிகிதம் குறைந்திருக்கிறது கண்ட்ரோல் அடிப்படையில் அடிப்படையில் மட்டுமே தொகுதிகளை வரையறை செய்தால் கட்டாயமாக தெலுங்கானா உட்பட தென்னிந்திய மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும் பாப்புலேஷன் போட்டு

உடனே நடத்த சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை நானே வந்து மனமே இமிடியேட்டுக்கா சென்சஸ் செய்யாது பாப்புலேஷன் செய்யாதே மனம் இமிடியேட்டுக்கா மனம் போராட்டம் செய்யாது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதும் அவசியமானது கேஸ்ட் பேஸ்டு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் மனம் செய்யாது சாதா இம்பார்ட்டன் எனவே இந்த விழிப்புணர்வை மக்களிடத்திலே நாம் உருவாக்க களம் அமைப்போம் தீனி குறிஞ்சி அவர்னஸ் செய்தி பிரதமர் தகவல மனம் போவாலி அதனால்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை எல்லாம் கூட்டி பேசினார் நானே வந்து தமிழ்நாடு முக்கியமந்திரி ஸ்டாலின் காரு அந்நி முக்கியமந்திரி பிடிசி சென்னையில மாட்டாடியாரு தெலுங்கானா முதலமைச்சரும் இங்கே வந்திருக்கிற பிசிசி தலைவரும் கூட

வாஜ்பாய் பிரதமராஜ் இருந்த போது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த டீலிமிட்டேஷன் இல்லை என்று முடிவிருத்தார் வாஜ்பாய் பிராமியே கவுண்டேபோது டுவெண்ட்டி ஃபைவ் ஏசி டிமி டீ லிமிடேஷன் ஏதனே அப்புறம் செப்பார் குடும்ப வேற்பாடு திட்டம் இப்போது தீவிரவாதி இருந்தது அப்படி ஃபேமிலி பிளானிங் கட்டோல் இம்ப்ளீமெண்ட் செஸ் தான் வந்தார் யாருங்க அதை தடவை இருபத்தைந்து ஆண்டுகள்

இதை அப்படியே மக்கள் தொகை எண்ணிக்கையை பொருட்படுத்த வேண்டாம் இருக்கிற எண்ணிக்கையை உயர்த்த வேண்டாம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று அப்படியே இருக்கட்டும் என்ற தீர்மானத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறார் మనం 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 ఏం అక్కడ తీర్మానం చేశారు முடிய அக்கீர்மானது ஒவ்வொரு மாநிலத்திற்குமான ஆர்ச்சுனி ஈகல் சீட்ஸ் தீர்மானம் இவற்றிலே எடுத்து சொல்லி விழிப்புணர்வை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை வாழ் தான் தெவால் இதை நாம் தென்னிந்திய அளவில் ஒருங்கிணைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த முயற்சியை முறியடிக்க வேண்டும் அம்மோ இக்னா சடன் சேஷல இந்த அவசர போய் இந்த போராட்டம் உடனடியாக அவசியம் செய்யாதா அதுவும் சாதுகாரி கணக்கெடுப்பு முக்கியமானது செய்யாதா இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தக்கூடிய வகையில் நாம் அனைவரும்

ஒரு மையமாக வைத்து இன்னொரு தலைநகரத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்னெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் இந்தியா யூனிட்டி காவலர்

மில்கிமிட் மில மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை